அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, சாஸ்திரத்தின்படி வாரத்தில் ஒவ்வொரு நாளுமே ஏதாவது ஒரு தெய்வத்திற்காக அர்ப்பணிக்கப்படுகிறது. அந்த வகையில் மார்ச் பதினஞ்சு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டு சனிக்கிழமையான இன்று சனீஸ்வர பகவானின் ஆதிக்கம் நிறைந்த நாளாக சொல்லலாம். இந்த நாளில் அருகில் உள்ள கோயில்களுக்கு சென்று ஸ்ரீ சனீஸ்வர பகவானுக்கு எள் தீபம் ஏற்றி வழி வழிபடுவது நல்ல பலன்களை தரும். அது மட்டும் இல்லாமல் சனிக்கிழமையானது பெருமாளுக்கு உரிய அருமையான நாளாக சொல்லப்படுது. திருப்பதி ஏழுமலையானுக்கும் உகந்த நாளாகும். பெருமாளுக்கு துளசி மாலை சாற்றி வழிபடுவதால் சகல ஐஸ்வர்யங்களும் பெறலாம் அப்படிங்கிறது பக்தர்களோட நம்பிக்கையாகவே இருக்குதுன்னு சொல்லலாம். பெருமாளை சனிக்கிழமை அன்னைக்கு ஆராதனை செய்து வழிபாடு செய்தால் சனி பகவான் கொடுக்கும் சங்கடத்தில் இருந்து காக்கும் கடவுளான பெருமாள் நம்மை காத்தருள்வாள் என்பது ஐதீகமாகவே சொல்லப்படுகிறது. இந்த சிறப்பு வாய்ந்த நாட்களில் நம்ம கோவிலுக்கு சென்று இறைவனை வணங்குவது ரொம்ப சிறந்த பலனை தரும். சனிக்கிழமைகளில் நம்ம எந்தெந்த தெய்வங்களை வழிபட்டால் என்னென்ன பலன்கள் கிடைக்கும் அப்படிங்கிறத பற்றி இந்த பதிவில் பார்க்கலாங்க. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இந்த மாதிரியான சுவாரஸ்யமான தகவல்களை நீங்கள் தெரிஞ்சுக்கணுன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிட்டு வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சனிக்கிழமைகளில் விரதம் இருந்து திருமால், ஆஞ்சநேயர், காளி தேவியை வழிபட உகந்த நாட்களாக சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் நீதி அரசர் சனி பகவானுக்கு ஏற்ற நாளாக சொல்லலாம். சனிக்கிழமையானது சனி பகவானுக்கு அர்ப்பணிக்கப்பட்ட தினமாக சொல்லப்படுறோம். இந்த நாள் அனுமனையும் விஷ்ணுவையும் வணங்க உகந்த தினமாக சொல்லப்படுறோம். ஜாதகத்தில் பரிகாரமாக நவகோள்களை வணங்கும் தினமாக கொண்டாடப்படுறோம். சனிக்கிழமைகளில் ஆஞ்சநேயருக்கு உகந்த நாளாக சொல்லப்படும். சனிக்கிழமையில் கலியுகத்தில் கண்கண்ட தெய்வமாக ஆஞ்சநேயர் திகழ்கிறாரு. சர்வமங்கள காரியான ஸ்கூலம் என்று ஆஞ்சநேயர் வழிபாட்டின் பலனை குறிப்பிடுறாங்கன்னு சொல்லலாங்க. அதாவது தன்னை வழிபடும் பக்தர்களுக்கு தன்னுடன் இல்லை எல்லா ஆற்றலையும் கொடுத்து மனதில் வலிமையும் ஏற்படுத்துவார் என்பது ஆஞ்சநேயர் வழிபாட்டின் ஐதீகமாக சொல்லப்படுது. அவர் வாயுவின் புத்திரர் என் அப்படிங்கிறதுனால அவர் காற்றோடு காற்றாக கலந்து எங்கும் நிறைந்து நம்மை காப்பதாக சொல்லப்படுது. பலவித தோற்றங்களில் காட்சியளிக்கும் ஆஞ்சநேயர் தலம், மூர்த்தி, தீர்த்தம் என்று மூன்று வகைகளிலும் வரப்பிரசாதமாக இருந்து பக்தர்களுக்கு அருள் வர வழங்குகிறாரு. சேவை செய்வதற்காகவே அவதாரம் எடுத்தவர் ஆஞ்சநேயர். மகாவிஷ்ணு ராம அவதாரம் எடுத்தபோது அவருக்கு சேவை செய்வதையே தன்னுடைய உயிர் மூச்சாக கொண்டு ஆஞ்சநேயர் வாழ்ந்தார். அது மட்டும் இல்லாமல் ஆஞ்சநேயரை வழிபடுவதால் நம்மளுடைய வாழ்க்கையிலும் நல்ல முன்னேற்றம் கிடைக்கும். இதனால் ராமபிரானுக்கு எங்கெங்கு ஆலயம் உள்ளதோ அங்கெல்லாம் ஆஞ்சநேயருக்கு தனி சன்னதி அமைக்கப்பட்டிருக்கிறது. இவை தவிர ஆஞ்சநேயருக்கு என்று தனியாக ஆலயங்களும் சிறப்பாக இருக்குன்னு சொல்லலாங்க. தென்னிந்தியாவை விட வட இந்தியாவில் தான் ஆஞ்சநேயருக்கு அதிகமான கோவில்கள் அமைக்கப்பட்டிருக்காங்க. ராம அவதாரம் நிறைவு பெற்ற போதிலும் ஆஞ்சநேயர் இன்னமும் சிரஞ்சீவியாக இருப்பதாக பக்தர்கள் நம்புகிறாங்க. அதனால்தான் ராமாயண சொற்பொழிவுகள், ராமகீர்த்தனம் ஆகியவை எந்த ந நடந்தாலும் அங்கெல்லாம் ஆஞ்சநேயர் அமர்ந்து ஸ்ரீராம தியானத்தில் தன்னை அர்ப்பணித்து கொள்கிறாரு அப்படின்னு சொல்லப்படுது. அந்த வகையில் யார் ஒருவர் ஸ்ரீராம ஜெயத்தை ஜெபிக்கிறாங்களோ அவர்களிடம் ஆஞ்சநேயர் நெருங்கி விடுகிறார் என்பது மறுக்க முடியாத உண்மையாக சொல்லப்படலாம். இறை அவதாரங்களில் ஆஞ்சநேயருக்கு மட்டுமே இந்த சிறப்பு உண்டுன்னு சொல்லலாம். எனவே வைணவ தலங்களுக்கு வழிபாடு செய்வ செய்ய சொல்லும் போது மறக்காமல் ஆஞ்சநேயரை வழிபட வேண்டும். ஆஞ்சநேயர் வழிபாட்டின் ஒவ்வொரு விஷயத்திலும் அர்த்தம் பொதிந்திருக்கிறது. அந்த த அந்த அர்த்தத்தை அறிந்து உணர்ந்து நாம் ஆஞ்சநேயரை வழிபாடு செய்தல் வேண்டும். பெரும்பாலும் ஆஞ்சநேயர்களுக்கு வடை மாலை சாற்றி வழிபடுவது வழக்கமாகவே இருக்குது. எப்போதுமே ராமருக்கு சேவை செய்து கொண்டிருந்த ஆஞ்சநேயருக்கு களைப்பு ஏற்பட்டு விடக்கூடாது அப்படிங்கிறதுனால உளுந்து தானியத்தில் ஆஞ்சநேய வடை தயாரித்து கொடு கொடுக்குறாங்க. இதனால தான் ஆஞ்சநேயருக்கு வடை மாலை சாற்றும் பழக்கம் ஏற்பட்டது. வெற்றி மா வெற்றி மாலை சாற்றி வழிபடுவாங்க. ஏன் ஏன் அப்படின்னா வெண்ணெய் காப்பு அலங்காரம் ஆகியவையும் பக்தர்களால் ஆஞ்சநேயருக்கு விரும்பி செய்யப்படுகிறது. இலங்கை அசோகவனத்தில் தன்னை சந்திக்க வந்த அனுமனை வாழ்த்தி அருகில் இருந்த வெற்றிலையை பறித்து சீதை மாலையாக அணிவித்தார். அன்று முதல் ஆஞ்சநேயருக்கு வெற்றிலை மாலை அணிவித்து வழக்கமாகி இருக்குன்னு சொல்லலாங்க. அதுபோலவே ராமரின் ஆயுள் பலத்துக்காக நெற்றியில் செந்தூரம் பூசுவதாக சீதாதேவி கூறியதை கேட்ட ஆஞ்சநேயர், என் பிரபு ராமனின் ஆயுள் கூடுமே என்றால் நானும் உடல் முழுவதும் செந்தூரம் பூசிக்கொள்வேன் என்று பூசிக்கொண்டார். இதில் இருந்தே ஆஞ்சநேயருக்கு செந்தூரம் பூசி வழிபடும் பழக்கமும் ஏற்பட்டதாக சொல்லப்படுது. சனி செவ்வாய்க்கிழமைகளில் ஸ்ரீராமஜெயம் கூறி ஆஞ்சநேயருக்கு செந்தூரம் சாற்றி வழிபட்டால் பலன்கள் அனைத்துமே கிடைக்குங்க. ஆஞ்சநேயருக்கு வாசலில் தான் சக்தி அதிகம் அப்படிங்கிறதுனால வாளில் சந்தனம் குங்குமம் பொட்டு வைத்து நாற்பத்தி எட்டு நாட்கள் வழிபாடு செய்தால் உரிய பலனை பெறலாம். இது நவகிரக வழிபாட்டுக்கு நிகரானதாக சொல்லப்படுது. மனதில் தாங்க முடியாத அளவுக்கு வேதனை உள்ளதா? ஆஞ்சநேயரின் சிறப்புகளை கூறும் சுந்தரகாண்டம் படியுங்க. துன்பங்கள் தூசியாக பறந்தோடிவிடும். அவரை நினைத்தாலே புக்தி பக்தி வரும்னு சொல்லலாங்க. புகழும் வரும், செல்வம் வரும், மன உறுதி வரும், வீரம் வரும். அனைத்துக்கும் மேலாக அவர் கடும் பிரம்மச்சாரியத்தை கடைபிடிப்பதனால நம்ம மனதில் ஒரு நொடி கூட தேவையில்லாத காம உணர்வு வரவே வராது. ஆஞ்சநேயர் விரதம் இருந்தால் குடும்பத்தில் குதூகலம் உண்டாகும். எதிரிகளோட தொல்லை நீங்கி வெற்றியும் கிடைக்கும். உறவினர்களிடையே நட்பு அதிகரிக்கும். இதன் மூலம் குபேரனுக்கு இணையான வாழ்வை நம்மளால் வாழ முடியும்னு சொல்லலாங்க. தினமுமே காலையில் அருகில் உள்ள பெருமாள் ஆலயத்தில் ஆஞ்சநேயரை வழிபட்டு உங்களோட பணிகளை செய்து வந்தால் வெற்றி மீது வெற்றி வரும். பதிமூணு முடிச்சுள்ள அனுமன் விரத கயிறை கையில் கட்டிக்கொண்டால் உங்களது எல்லா முயற்சிகளும் இடையூறு இல்லாமல் சிறப்பாக நடைபெறுங்க. ஆஞ்சநேயரின் சன்னதி முன்பு நின்று அவரோட மூல மந்திரத்தை ஒன்பது தடவை சொல்லி வழிபட்டால் வாழ்வில் மறுமலர்ச்சி உண்டாகும். கடுமையான வியாதிகள் கூட குணமாகும்னு சொல்லப்படலாம். ஆஞ்சநேயரிடம் யார் ஒருவர் மனதை பறி கொடுக்கிறாரோ அவர் மனம் தெளிவடையும். அவரால் சிறந்த முடிவுகளை எடுக்க முடியும். ஆஞ்சநேயரின் தீவிர பக்தராக மாறிவிட்டால் ஆஞ்சநேயரின் முழு பலனும் அவருக்கு வந்து கெடுவிடும் அப்படின்னு சொல்லப்படுது. இது மட்டும் இல்லாமல் சனிக்கிழமைகள் தோறுமே நவகிரக தோஷத்தை வணங்குவது ரொம்ப சிறந்த பலனை தருங்க. சனிக்கிழமையான சனி பகவானுக்கு அவரவர் செய்யக்கூடிய செயல்களுக்கு ஏற்பாற்போல் பாதிப்புகளை கொடுக்கக்கூடியவர் சனி பகவான். யம தர்மருக்கு கூட மன்னிப்பும் தன்மை உண்டு. ஆனால் இவர் நீதிபதி அப்படிங்கிறதுனால இவரிடம் மன்னிப்பு கே கிடையவே கிடையாதுன்னு சொல்லலாங்க. சனீஸ்வரனை கண்டு யாரும் பயப்பட தேவையில்லை. இவருக்கு வேண்டியவர் வேண்டாதவர் என்ற பாகுபாடும் கிடையாது. அவரவர் செய்யக்கூடிய செயல்களுக்கு ஏற்றபோல் பாதிப்புகளை கொடுக்கக்கூடியவர். எனவே இவரை நீதிபதி என்று அழைப்பது மிக பொருத்தமாக அமைவதாக சொல்லப்படுது. அதிலும் தலைமை நீதிபதி என்றால் காண கன கச்சிதமாக பொருந்தக்கூடியவர் இவர் ஒருத்தர் தான். யம தர்மருக்கு கூட மன்னிக்கும் தன்மை உண்டு. ஆனால் இவர் நீதிபதிங்கிறதுனால இவருக்கு மன்னிப்பு கிடை கிடையவே கிடையாது. மன்னிப்பு இவருக்கு பிடிக்காத வார்த்தை. இவருக்கு ஒருவரை பிடித்துவிட்டால் ஏழரை அஷ்டமத்து சனி, கண்டச்சனி, மங்குச்சனி அந்த காலகட்டத்தில் சனி தோஷம் பிடித்தவங்க நன்மைகள் பல செய்து இறைவனை மனமுருகி வழிபாடு செய்தால் பாதிப்பை குறைப்பார். அத்துடன் அவரை வழி விட்டு விலகும் போது நன்மைகள் பலையும் வாரி வழங்குவதாக சொல்லப்படுது. சனி தோஷத்திலிருந்து உங்களை பாதுகாக்க முயற்சிகளில் தடை, முன்னேற்றத்தில் தேக்கம், அசீத அலைச்சல், பணிச்சுமை, சோம்பல், விளைச்சல் பாதிப்பு, உடல் உறுப்புகளில் கோளாறு என பலவிதமான பிரச்சனைகள் ஏற்படலாம். நரம்பு பிரச்சனை, வாத நோய், வயிற்று உபாதை, எலும்பு தேய்மானம் போன்ற உபாதைகளும் ஏற்படலாங்க. தினமுமே ஒரு கைப்பிடி அன்னம் எள் சேர்த்து காகத்திற்கு வைப்பது நல்ல ஒரு பலனை தருங்க. சனிக்கிழமையில் சூரிய உதயத்தின் போது ஐந்து அகல் விளக்கு தீபம் நல்லெண்ணெய் விட்டு ஏற்றுவதும் சிவதுதி அனுமன் துதிகளை சொல்வதும் நல்ல பலனை தரும். தினமும் சிவன், லட்சுமி நரசிம்மர், அனுமன், சனி பகவான் காயத்ரி மந்திரங்களை மனதார கூறுங்கள். சனி தோஷ தினங்களில் நந்தி தரிசனம் செய்வதும் சிவனுக்கு வில்வ அர்ச்சனை செய்வதும் சிறந்த பலனை தரும்னு சொல்லலாங்க. அதே மாதிரி நம்ம ஒவ்வொரு சனிக்கிழமைகள் தோறுமே காகைகளுக்கு சாதம் வைக்கிறதுனால நம்ம முன்னோர்கள் செய்த பாவங்கள் மட்டுமின்றி நாம் செய்த பாவங்களும் குறையும். திருநள்ளாறு தர்ப்பாரண்யேஸ்வரர் கோயிலில் உள்ள நலத்தீர்த்தத்தில் நீராடி அங்குள்ள சனி பகவானை வழிபட்டும், திருவாரூர் திருக்கொள்ளிக்காடு அக்னீஸ்வரர் தலத்திற்கு சென்று அங்குள்ள பொங்கு சனி பகவானையும் வழிபடலாம். இரும்பு சட்டியில் எட்டு ஒரு ரூபாய் நாணயங்கள் போட்டு நல்லெண்ணெய் நிரப்பி அதில் உங்களோட முகம் பார்த்த பின் தானம் அளிப்பது சனி தோஷம் நீங்கும். இரும்பு அல்லது ஸ்டீல் டாலர் காப்பு அணிவதும் அதை கருப்பு கயிற்றில் கட்டி கொள்வதும் நல்ல பலனை தரும். வசதி இருக்கிறவங்க நீலக்கல் எனும் புளூட்டோபாஸ் கல்லை டாலரில் பதித்து அணியலாம். அல்லது அந்த கல்லால் செய்த கணபதி சிலையை வாங்கி பூசிக்கலாம். இதனால் நம்மளுடைய சனி தோஷங்கள் அனைத்துமே நீங்கும்னு சொல்லப்படுது. வீடியோவில் நம்ம சனிக்கிழமைகளில் எந்தெந்த தெய்வத்தை வழிபடலாம் அப்படிங்கிறத பார்த்துங்க. நீங்கள் எந்த கடவுளை நீங்கள் வணபடுவீங்க வணங்குவீங்க அப்படிங்கிறத கீழே கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். All views, thank you.